வாடிக்கையாளர்களிடம் பண மோசடி செய்த வழக்கில் பிரணவ் ஜுவல்லரி உரிமையாளர் கார்த்திகா கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. பிரணவ் ஜுவல்லரி உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். நூறு கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்ததாக புகார் எழுந்த நிலையில் தலைமறைவாக இருந்த பிரணவ் ஜுவல்லரி உரிமையாளர் கார்த்திகா கைது செய்யப்பட்டுள்ளார். பண மோசடி வழக்கில் பிரணவ் ஜுவல்லரி உரிமையாளர் கார்த்திகா கைது செய்யப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நெப்போலியன் இணைப்பில் காத்திருக்கிறார். நெப்போலியன், இந்த மோசடி வழக்கு குறித்தும் பிரணவ் ஜுவல்லரி உரிமையாளர் கார்த்திகா கைது செய்யப்பட்டது குறித்தும் தகவல்களை பதிவு பண்ணலாம்.
சரவணன், நகைக்கடையில் பணம் கட்டுவது அல்லது நகைக்கடையில் மொத்தமாக நகை வாங்க வேண்டும் என்ற ஆசையோடு அங்கு சீட்டு பணம் போன்றவற்றை கட்டுபவது முற்றிலுமாக நிறுத்த வேண்டும் என்கிற எண்ணத்திற்கு தள்ளக்கூடிய அளவில் ஒரு பெரிய தமிழகத்தின் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக எழுந்ததுதான் இந்த பிரணவ் ஜுவல்லரி விவகாரம். பிரணவ் ஜுவல்லரியை பொறுத்தவரை திருச்சி, மதுரை போன்ற எட்டு இடங்களில் வந்து இந்த ஜுவல்லரியானது நடத்தப்பட்டு வந்தது. கிட்டத்தட்ட நூறு கோடிக்கும் மேலாக வாடிக்கையாளர்களிடம் பணத்தை இரட்டிப்பாக திருப்பி தருகிறோம், அதிகமான நகையை உங்களுக்கு தருகிறோம், செய்கூலி சேதாரம் இல்லாமல் என்று இந்த பிரணவ் ஜுவல்லருடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய கார்த்திகா மற்றும் அவருடைய கணவர் மதன் உள்ளிட்ட இருவரும் ஏகப்பட்ட பணத்தை நூறு கோடிக்கும் மேலாக சுருட்டி கொண்டு வெளியூர் அவர்கள் தப்பி சென்றனர். இந்த வழக்கை பொறுத்தவரை திருச்சியில் இருக்கக்கூடிய பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் இந்த வழக்கை முழுமையாக விசாரணை செய்து வந்தனர். குறிப்பாக இந்த வழக்கை பொறுத்தவரை திருச்சி மட்டுமல்லாமல் மதுரை, ஈரோடு உள்ளிட்ட எட்டு இடங்களில் வந்து இந்த கடை வந்து அவர்கள் நடத்தி ஏகப்பட்ட பணத்தை வந்து பொதுமக்களிடம் அவர்கள் அவர்கள் ஏமாற்றி சென்றிருந்தனர். ஏற்கனவே மதன் மற்றும் கார்த்திகா உள்ளிட்ட இருவரையும் கைது செய்வதற்காக பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் லுக் அவுட் நோட்டீஸ் வந்து அனுப்பியிருந்தார்கள். அந்த வகையில் இந்த கடையுடைய உரிமையாளர் கூடிய கார்த்திகா தற்போது பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மதன் மதுரை நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றத்தில் வந்து அவர் ஏற்கனவே ஆஜரான நிலையில் கார்த்திகாவை தற்போது பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வந்து அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். அதாவது நகைக்கடை செல்லக்கூடிய மக்கள் தங்களுக்கு செய்கூலி சேதாரம் இல்லை என்றால் ஆவலாக அவர்கள் பணம் கட்டுவதாக இருக்கட்டும், மொத்தமாக தங்களுடைய குழந்தைகளுக்கு சிறு சேமிப்பாக நகையை எடுக்க வேண்டும் என்கிற ஆவலில் அவர்கள் பணத்தை கட்டுவது அல்லது சேமிப்பை அவர்கள் வந்து துவங்குவது என்பது ஒரு பொதுவான ஒரு நிகழ்வுதான். அந்த வகையில் பிரணவ் ஜுவல்லரியை நம்பி கிட்டத்தட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து ஏமாறி இருக்கிறார்கள். குறிப்பாக திருச்சியை பொறுத்தவரை சிறு சேமிப்பு மற்றும் அதிகமான நகையை வாங்க வேண்டும் என்கிற ஆவலில் வந்து மக்கள் கட்டி ஏமாறி இருக்கிறார்கள். இது போன்ற திருச்சி, ஈரோடு, சென்னை உள்ளிட்ட எட்டு நகரங்களில் செயல்பட்டு வந்த இந்த கடையை பொறுத்தவரை நூறு கோடிக்கும் மேலாக அவர்கள் வந்து பணத்தை, மக்களுடைய பணத்தை ஏமாற்றியிருக்கிறார்கள். தற்போது இருவருமே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த மதன் ஆஜரான நிலையில் தற்போது பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தொடர்ந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்த நிலையில் கார்த்திகாவை தற்போது கைது செய்திருக்கிறார்கள். சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி நெப்போலியன்.